அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் என்றால், நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தமிழக அரசு மாவட்ட வாரியாக வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து மாவட்டம் தோறும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்துக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்கேன். அதை வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்குங்க. இந்த பதவியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வாய்ப்புல தேர்வு கிடையாது, கட்டணம் கிடையாது. அனைத்து மாவட்டங்களுடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்கோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய மாவட்டத்துக்கு வந்து போய்டும். இப்போது நான் ஒவ்வொரு ஒரு மாவட்டத்தோட லிங்க் வந்து கொடுக்குறேன். இப்போது கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கான லிங்க் நான் கிளிக் பண்ண உடனே நமக்கு வந்து வந்துடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்ளிகேஷன் அதை வந்து நான் ஒன்ஸ் மோர் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வியூ பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஷோ ஆகும். இப்போது நான் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலிருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்க, வாட்ஸ்அப் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்கள். இதுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுவா முதல் ஐம்பதாயிரம் வரையும் பார்த்தீங்கன்னா இதுக்கான சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இது பார்த்தீங்கன்னா நரிக்குடி ஊராட்சி ஒன்றியம் எல்லைக்கு வசிப்பவராக இருக்க வேண்டும். மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். இலரக வாகனம் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க இந்த நோட்டிஃபிகேஷன். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்து நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்க இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மாவட்ட வாரியாக திருப்பத்தூர், வேலூர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. திருப்பத்தூரை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஜாப் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். வெவ்வேறு பதவிகள், ஓகேங்களா, வெவ்வேறு பதவிகள் பதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு மூணு விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. வழக்கு பணி பார்த்தீங்கன்னா வழக்கு பணியாளர், அது பாதுகாவலர், அது பார்த்தீங்கன்னா பல்நோக்கு உதவியாளர், இந்த மாதிரி வெவ்வேறு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி வந்து பாருங்கள். நன்றி.